டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில இந்து கடவுள்களை அவமதிச்சதா புகார் எழுந்த நிலையில இது தொடர்பா விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு ஜீ தமிழ் நிர்வாகத்திற்கு மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இந்தியா முழுக்கவே கொடிகட்டி பறக்கிற தொலைக்காட்சி நெட்வொர்க்ல ஒண்ணுதான் ஜீ. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் இந்த தொலைக்காட்சி தமிழகத்துல கால் பதிச்சுது. சோ இந்த தொலைக்காட்சிக்கு அப்படின்னு நிறைய பேர் ஃபேவரட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல வர ரியாலிட்டி ஷோவான சரிகமப, சரிகமப ஜூனியர், டான்ஸ் ஜோடி டான்ஸ் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே பொதுமக்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்ற நிகழ்ச்சிகள். சோ குறிப்பிட்ட அந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல வரலட்சுமி, ஸ்னேகா உள்ளிட்ட பிரபலங்கள் நடுவர்களா பங்கேற்றிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் பங்கேற்பாளர்கள் ரொம்ப திறமையா இருக்கிறதா ரசிகர்கள் சொல்லுவாங்க. இதனால இந்த நிகழ்ச்சிக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. ஆனா அதே நேரத்துல பல சர்ச்சைகள் இந்த நிகழ்ச்சியை சுத்திட்டு இருக்குதுங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த வாரம் நடந்த நிகழ்ச்சியில டான்ஸ் ஜோடிகள் நடனம் ஆடிட்டு இருக்க துணை நடிகர்களான சிவன், முருகன், விநாயகர் உள்ளிட்ட வேடங்களை எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு டான்ஸ் பண்ணிருக்காங்க. அப்போ நடனமாடிய ஜோடி ஆபாசமா நடந்துகிட்டதாவும் அவங்களுக்கு பக்கத்துல கடவுள் வேஷத்துல இருந்தவங்களை நடனமாட விட்டு இந்து மக்களுடைய நம்பிக்கைகளை புண்படுத்தி விட்டதா இந்து முன்னணி ட்விட்டர்ல புகார் தெரிவிச்சிருக்காங்க. சோ இப்போ இது தொடர்பா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஜீ தமிழ் தொலைக்காட்சி நிர்வாகத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் இந்த நோட்டீஸை அனுப்பியிருக்காங்க. அதுல கடந்த 12ஆம் தேதி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில 1994 கேபிள் தொலைக்காட்சி சட்டம் விதி 1C பிரிவை மீறுவது போல நிகழ்ச்சி ஒளிபரப்பானதாகவும், அந்த நிகழ்ச்சியில மதம் மற்றும் சமூக நம்பிக்கைகளை புண்படுத்தும் வகையில காட்சிகள் மற்றும் வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும், இது குறிப்பிட்ட சமூகத்தின் நம்பிக்கைகளை புண்படுத்துவது மாதிரி இருக்கு அப்படின்னும், இந்த விவகாரம் தொடர்பா 7 நாட்களுக்குள்ள விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னும், விளக்கம் கொடுக்கல அப்படின்னா இது தொடர்பா நாங்க நோட்டீஸ் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது முதல் முறை கிடையாதுங்க. ஏற்கனவே கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடியை அவர்களை அவமதிக்கிற மாதிரியான காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டதா ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பி இருந்திருக்காங்க. சோ இப்போ ரெண்டாவது தடவையா அந்த தொலைக்காட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த விவகாரம் தொடர்பா ஜீ தமிழ் நிர்வாகம் விளக்கம் எதுவும் கொடுக்கல. அதே நேரத்துல இந்த நோட்டீஸை சட்ட ரீதியா அணுகுவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறதாவும் தகவல் வெளியாகியிருக்கு.